அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுரதா நூல்களுடைய ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், சாவின் முத்தம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு, பட்டத்தரசி, உதட்டில் உதடு. இதெல்லாம் வந்து சுரதாவுடைய நூல்கள். சரிங்களா? ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், பட்டத்தரசியின் உதட்டிலிருந்து முத்தம் மட்டுமல்ல, கோப வார்த்தை கூட வரும். இரண்டிலும் எச்சில் தெரிக்கும். அதில் சுவரின் சுண்ணாம்பு கூட போகும். கோபத்தில் எச்சில் பட்டு சோத்தில் சுண்ணாம்பு போகும்னு வச்சுக்கோங்க. அமுதும் தேனும் கலந்து தேன்மழை பெய்தது போல் ராஜாவுக்கு இருக்கும். இது எப்போ அப்படின்னா அவங்க முத்தம் கொடுக்கும்போது அமுதும் தேனும் கலந்து தேன்மழை பெய்தது போல் இருக்கும் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது என்ன சொல்லியிருக்கு? அமுதும் தேனும் கலந்து தேன்மழை பெய்தது போல் இருக்கும் ராஜாவுக்கு. எப்போ? பட்டத்தரசி உதட்டில் உதடு வைத்து எச்சில் பட முத்தம் கொடுக்கும்போது. சரிங்களா? எச்சில் பட முகத்தில் முத்தம் கொடுக்கும்போது அப்படி கூட வச்சுக்கலாம். அதாவது அமுதும் தேனும் கலந்து தேன்மழை பெய்தது போல் இருக்கும். எப்போ? பட்டத்தரசி உதட்டில் உதடு வைத்து, அதாவது பட்டத்தரசி முகத்தில் உதட்டில் உதடு வைத்து எச்சில் பட முத்தம் கொடுக்கும்போது அப்படிங்கிற அதை வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து கோபத்தில் வார்த்தை பேசும்பொழுது சுவரில் உள்ள சுண்ணாம்பு கூட கரைந்து போகும் அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதே தான் அங்கேயும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? கொஞ்சம் மாறி இருக்கலாம், எப்படினாலும் எடுத்துக்கலாம். சரி, நன்றி, வணக்கம்.